இப்னு உமர் ரலி அல்லாஹு அன்ஹு அறிவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் ஹஜ்ஜின் போது தலையை மழித்தார்கள். அவர்கள், இறைவா! தலையை மழித்துக் கொள்பவர்களுக்கு நீ கருணை புரி எனக் கூறியதும் தோழர்கள், இறைத்தூதர் அவர்களே! முடியை குறைத்துக் கொள்பவர்களுக்கும் என்றனர். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா! தலையை மழித்துக் கொள்பவர்களுக்கு நீ கிருபை செய்வாயாக என பிரார்த்தித்தார்கள். உடனே தோழர்கள், இறைத்தூதர் அவர்களே! முடியை குறைத்துக் கொள்பவர்களுக்கும் யூத் என்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியை குறைத்துக் கொள்பவர்களுக்கும் கருணை புரிவாயாக என்று கூறினார்கள். இன்னொரு அறிவிப்பின்படி அல்லாஹ் தலையை மழித்துக் கொள்பவர்களுக்கு கருணை புரிவானாக என்று ஒரு முறையோ இரண்டு முறையோ கூறினார்கள் என உள்ளது. இன்னுமொரு அறிவிப்பில் நான்காவது முறையில் முடியை குறைத்துக் கொள்பவர்களுக்கும் யூத் எனக் கூறினார்கள் என உள்ளது. ஸஹீஹுல் புஹாரி ஆயிரத்து எழுநூற்று இருபத்தாறு, ஆயிரத்து எழுநூற்று இருபத்தேழு.